ரிலீஸ் டயத்தில் வந்து மிக்சடான சில விஷயங்கள் நடந்துச்சு. அது இன்றைக்கி எல்லா படத்துக்குமே நடக்குது. அது கொட்டுக்காளிக்கு மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே நடக்குது. அது அது அதனால் அதையுமே நான் பெருசாக இல்லை. ஆடியோ இண்டஸ்ட்ரியிலேருந்து சில எதிர்ப்புகள் வருது,
பல சர்வதேச விருதுகளை பெற்ற ஒரு திரைப்படத்தை இங்கே கொண்டு வந்து நீங்கள் சக மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவோட போட்டி போட வைப்பது என்பதே அது ஒரு வன்முறை தான். அது எனக்கு ஏற்புடையதல்ல. அப்படி ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டி போட வைக்கவே கூடாது. அது தேவையற்ற வேலை. கொட்டுக்காளி திரைப்படத்தை இப்போ நான் நான் எடுத்திருந்தேன், தயாரிச்சிருந்தேன் அப்படின்னா நான் தியேட்டருக்கே கொண்டு வந்திருக்க மாட்டேன். நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன். அதை வணிக நோக்கத்தில் கொண்டு வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் அது அவசியமற்றது. அது சர்வதேச திரைப்பட விருதுகளை பெற்றிருக்கு. அந்த கண்ணியத்தை அப்படியே கொடுத்துருக்கணும். அதனுடைய தயாரிப்பாளர் ஒரு பிரபல நடிகராக இருக்கிறாரு. அவர் நிச்சயமாக அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அது ஒரு ஓடிடி தளத்துக்கு விற்றுருந்துருக்கலாம். அதோட போட்ட முதலீடை எடுத்துகிட்டு பிரச்சனையை முடிச்சிருந்தா தேவைப்படுறவங்க அந்த படத்தை போய் ஓடிடியில் பார்த்துருப்பாங்க. இப்போ நீ கொண்டு போய் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு குடும்பத்தோட போய் எனக்கு பாட்டு இல்லை, ஓப்பனிங் சீன் இல்லை, மியூசிக் இல்லை, இன்டர்வல் பிளாக் சரியாக இல்லை, எண்டு ப்ராப்பராக இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கே ஏற்படுது? நான் பாக்கெட்லேருந்து காசு எடுத்து கொடுக்கும்போது வருது. அப்போ அது தேவையற்றது. அப்போ மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு என்ன சொல்லணும், ஃபெஸ்டிவலுக்கு என்ன சொல்லணுன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
இண்டஸ்ட்ரியிலேருந்து சில எதிர்ப்புகள் வருது. அப்போது முக்கியமான கருத்தாக வைக்கப்பட்டது, இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த மாதிரி படம் தேட்டருக்கு வரக்கூடாது அப்படின்றது. நான் ரொம்ப எப்படி அதை பார்க்குறேன்னா, இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த மாதிரி படம் வரக்கூடாதுன்னு சொல்கிறது இந்த தெருக்குள்ளே நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற மனநிலைக்கு ஒப்பானது தான். ஸோ எனக்கு அது அது ஒரு பெரிய மனக்கோளாறு தான் நான் பார்க்குறேன், மனக்கோளாறு தான் நான் பார்க்குறேன்.
பொதுவாகவே இந்த கமர்ஷியல் படம் எடுத்து வைரலான டேரக்டர்லாம் நம்ம ஃபேமஸாக கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஆர்ட் படம் எடுத்து பயங்கர தமிழ் சினிமாவில் தமிழ் மக்களில் வைரலான ஒரு இயக்குனர் தான் அவர். tamil cinema ரசனையின் மீது கூழாங்கல் இல்லை பாறாங்கலை தூக்கி வீசிய எங்கள் ps vinothraj அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா, நான் வந்து ஃபெஸ்டிவல்ஸ் போய் இங்கேயும் தடையா ஃபெஸ்டிவல்ஸ் போயிட்டு அங்கே ஒரிஜினல் வெர்ஷன் காட்டும்போது சரி நம்ம ஆளுகளுக்கு எப்போ காட்டலாம் எப்போ காட்டலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். அதுக்கான பாசிபிலிட்டியே ஆனால் இங்கே வானம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து என்னோடய ஒரிஜினல் வெர்ஷனை காட்டினதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அது இன்றைக்கி தான் அது எனக்கு ரொம்ப பாசிபிலிட்டி ஆச்சுன்னா, ஒரு பெரிய ஏக்கம் இருக்கும் இல்லையா, அது அது ஏதோ ஒரு மியூட் வார்த்தையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு வச்சா நம்ம அப்படியே முழுசாக காட்டணும், அவன் நம்ம படத்தை எல்லாருக்கும் அதை எப்படி இது பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா. அது இன்றைக்கி நிறைவேறினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து கொட்டுக்காளி வந்து அவங்க சொன்ன மாதிரி எந்த மாதிரியான காலகட்டத்தில் அது ரிலீஸ் ஆயிருக்குன்ற பொறுத்தவரை அந்த வகையில் கொட்டுக்காளி எப்பயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம் தான். ஸோ நான் அதுக்கு என்ன சொல்கிறது, அது ரிலீஸ் டயத்தில் வந்து மிக்சடான சில விஷயங்கள் நடந்துச்சு. அது இன்றைக்கி எல்லா படத்துக்குமே நடக்குது. அது கொட்டுக்காளிக்கு மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே நடக்குது. அது அது அதனால் அதையுமே நான் பெருசாக இல்லை. ஆடியன்ஸ்லேருந்து வரும்போது எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் தோணுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லை, அதனால் அவங்களுக்குள்ள சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வருது. எனக்கு தேட்டருக்குள்ளேயே நிறையா டிஸ்கஷன் வந்ததை நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன். அவங்களுக்குள்ளேயே சொல்யூஷன் கண்டுபிடிச்சதை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து கேள்வியாக வரும்போதும் சரி ஒரு கட்டத்தில் அவங்களே வந்து யோசிக்க தானே சொன்னான் அப்படின்ட்டு போயிட்டாங்கன்றதையும் பார்த்தேன். எனக்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த அம்பு தான் நான் இங்கிட்டிருந்து வரவே வராதுன்னு நினச்சினேன். என்ன இங்கிட்டிருந்து ஒன்று வருது சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னுச்சு. ஏன்னா இந்த மாதிரி படம் எடுத்தால் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களோ, எந்தெந்த மாதிரி இந்த மாதிரி படங்களை வந்து எடுக்கணும்னு சொல்லி இதை ஒரு ப்ராக்டிஸாக வச்சுட்டு இருக்க அமைப்புகள் கூட எனக்கு அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணல. இண்டஸ்ட்ரியிலேருந்து சில எதிர்ப்புகள் வருது. அப்போது முக்கியமான கருத்தாக வைக்கப்பட்டது இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த மாதிரி படம் தேட்டருக்கு வரக்கூடாது அப்படின்றது. நான் ரொம்ப எப்படி அதை பார்க்குறேன்னா, இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த மாதிரி படம் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, இந்த தெருக்குள்ளே நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற மனநிலைக்கு ஒப்பானது தான். ஸோ எனக்கு அது அது ஒரு பெரிய மனக்கோளாறு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் அதை சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப எனக்கு வந்து சினிமான்றதே ஒரு ஆடம்பரமாக பார்த்து வளர்ந்தவன் நான். அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து ரெண்டு படம் எடுத்துட்டேன் இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ கொட்டுக்காளி வந்து அனுதாபமாக யாரும் நீங்கள் இது பண்ண வேணாம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு தொடர்ந்து எதாவது அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது நான் தொடர்ந்து இது பண்ணிட்டு இருப்பேன். இல்லை இந்த ரெண்டு படம் எடுத்ததே எனக்கு பயங்கர சந்தோஷம் தான். அப்படி இல்லையா திரும்பி போய் பத்து லட்ச ரூபாய் படம் எடுப்பேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு அதை விட நண்பர்களுக்கு அவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க. ரஞ்சித் அண்ணனே எனக்கு கொடுத்துருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இருக்க இங்கே இருக்க அருண் எனக்கு கொடுத்துருவாரு, யார் வேணாலும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கொட்டுக்காளி வந்து நான் இன்னொன்று சொல்கிறேங்க, கொட்டுக்காளி வந்து முதல்ல முதல் முதல்ல தமிழ்லேருந்து செலக்ட் ஆன, பெர்லினில் செலக்ட் ஆன எழுபத்தி நாலு வருஷம் நடக்கிற ஃபெஸ்டிவலில் வந்து முதல் tamil படமாக செலக்ட் ஆச்சு. இது நீங்கள் இது நீங்கள் எத்தனை கோடி கொடுத்து நீ என்னை வேல் பிரீமியர் பண்ணு சொன்னாலும் பண்ண மாட்டான். அப்போ பாருங்கள் அது கொட்டுக்காளி எவ்வளோ சம்பாரிச்சிருக்குன்னு. ஸோ அதெல்லாம் பெரிய ப்ரைடு. வரலாற்றில் அந்த இடம் கிடச்சிருக்குன்னு அது ஒரு ஒரு பேனருக்காக இருக்கட்டும், நம்ம tamil இண்டஸ்ட்ரிக்காக இருக்கட்டும், எல்லாருக்கும் சேர்த்து தான் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி நிறையா சக்ஸஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி படம் பார்த்தவங்களும் அவ்வளோ தூரத்துக்கு வந்து இன்றைக்கி படம் பார்த்தவங்க நம்ம ஆடியன்ஸ் தான். ஸோ அவங்களுக்கும் அவ்வளோ பிடிச்சி பேசுனாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து இது நடக்கணும். அடுத்த வருஷம் படம் எடுத்துக்கிட்டு படம் எடுத்துகிட்டு இருப்பேன், இல்லைன்னா படம் வந்து ஷூட் முடிச்சிருப்பேன். நான் அப்பயும் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த இப்போ ஷூட் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காருல, அது மாதிரி. நன்றி.
நன்றி நன்றி வினோத்.